தீபக்கோட ஸ்ட்ராட்டஜி நல்லா இருந்தது, பட் ரஞ்சித் வந்து டிசப்பாயின்மெண்ட் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி சார் சொல்லியிருந்தாரு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 8 day 62 Saturday episode Vijay Sethupathi sir வந்திருந்தார். இன்னைக்கு ஏஞ்சல் அண்ட் டெவில் கான்செப்ட்ல நடந்த இந்த டாஸ்க் 2 நாள் நடந்ததை பற்றியே கேட்டுட்டு இருந்தாரு. Team A, team 1, team 2. So first நாள் இவங்க டெவிலா, செகண்ட் டே வந்து இவங்க ஏஞ்சலா பண்ணதை பற்றியே வந்து பேசிட்டு இருந்தாரு. So most of the contestants கிட்ட வந்து நீங்கள் வந்து அந்த பாத்திரத்தை கரெக்டாக நீங்கள் ப்ளே பண்ணலை, டாஸ்க்குக்காக தான் வந்திருக்கீங்க, பட் நீங்கள் ஒழுங்காக விளையாடலன்னு சொல்லி கண்டிச்சிட்டு இருந்தாரு. மஞ்சரியை பாராட்டிட்டு இருந்தாரு, பட் விஷாலை வந்து ரொம்ப திட்டிட்டு இருந்தாரு. ஜாக்லினை வந்து ரொம்ப திட்டிட்டு இருந்த மாதிரி தோணுச்சு எனக்கு. சௌந்தர்யாவும் வந்து திட்டிட்டு இருந்தாரு. ஸோ இந்த வாரத்தை வந்து இந்த டெவில் அண்ட் ஏஞ்சலை பற்றியே பேசிட்டு வந்து இன்னைக்கான ஒரு எபிசோடை வந்து முடிச்ச மாதிரி தான் எனக்கு தோணுது. என்னுடைய இன்ஸ்டாகிராமில் ஒரு ஃபாலோவர் AR Arun Prasad அப்படின்ற ஒரு ப்ரோ வந்து அவருடைய கமெண்ட் போட்டிருக்காரு. இந்த மாதிரி மஞ்சரியை வந்து பாராட்டி போட்டிருக்காரு. ஸோ அவருக்கு என்னுடைய நன்றிகள். என்னுடைய வீடியோஸ், என்னுடைய கருத்துக்களை பார்த்து அதில் கருத்து போட்ட அருண் பிரசாத் அவர்களுக்கு நன்றி. உங்களுடைய கருத்தை வந்து நான் மதிக்கிறேன், ஏற்கிறேன். அவருடைய அருண் பிரசாதோட கருத்தை வந்து இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.